இப்ப பேசும்போது பிழைகள் எல்லோரிடமும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ராஜராஜன் கிட்ட பிழைகளும் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது பெரியாருக்கும் பொருந்தும் இல்லையா? அஹ் இதுக்கு முன்னாடி வந்து பெரியாரும் போராடினார் ஏற்கிறோம்.
பெரியார் பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்க எதிர்க்கல, ஏற்கிறோம்ட்டோம். பெரியார் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு டவுசர் போட்டது, பல்லு விளக்கி விட்டது, முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான், படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது. பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க. பன்னி குயத்தியாரெல்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடியிருக்கா, இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா. எங்க அவைக்கு யாரு நீங்க தமிழ் படிப்பிச்சீங்களா? அவைய பெரியார் பார்வையில யாரு? அழுக்கு முட்டைங்கிறாரு. மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவர் அறிவு முதாட்டி அவைய இப்ப அழுக்கு முட்டைன்னா எப்படி? என் பாட்டை ராஜராஜன் தமிழை சனியை ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கானா? அப்படி எதுக்கு இருக்கா? அப்படி எது இருக்கா? சரி, கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர். கர்நாடகால போய் இந்த மொழியில என்ன இருக்கு? இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா? சொல்லுங்க தம்பி. உலகத்தின் தொன்மையான மொழி எது தம்பி?
இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த கருத்தோட நீங்க நின்னுட்டீங்க, பெரியாரும் போராடினார் அதை ஏற்கிறேன் அப்படின்ட்டு அதோட விமர்சனம் செய்யற கணக்கெல்லாம் இல்லை.
அப்படி நீங்க சொல்ல வரல. அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல. எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்றோம்? எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம். நீங்க அப்படித்தானே நீங்க பார்க்கணும். நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராதா? நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன ஈவேராவை விமர்சிக்கும் போது ஏன் எதிர்த்து நிக்கிற? என்ன உன் கருத்து சுதந்திரம்? என்ன உன் பகுத்தறிவு? நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும். அங்க எங்க ஆத்தாவை இழுக்கிறது, என் மனைவி இழுக்கிறது, என் பரவுக்கு இதெல்லாம் பேசுனா நீ என்ன பெண்ணியம் போட்டுற? என்ன பெண்ணியம் போட்டுற? இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான், ஈ குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். ஏண்டா நீ யாருக்குடா பிறந்த? நீ யாருக்கு பிறந்த? நீ ராஜாஜிக்கு பிறந்தியாடா? அவனதான்டா ராஜாஜி தானடா உங்க ஈவேரா கடைசி வரைக்கும் காலனைக்கு குடிச்சிட்டு இருந்தாரு. ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு. இது எப்படி திராவிட நாடு? இதுக்கு யார் பதில் சொல்றது? கடைசி வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா? அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்னா எப்படி இருக்கும்? திராவிடம் பேசுறவங்களா ராஜாஜிக்கு பிறந்தவங்கன்னா எப்படா இருக்கும்? அந்த மேடையில உட்கார்ந்துருக்காப்புல ஒருத்தன் பேசுறாங்க, என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான். இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா, நாகரிகமாடா? டா அயோக்கிய பயல்களா? என் தாய் நிலத்துல உட்கார்ந்துக்கிட்டு என்ன திராவிடம்? திராவிடம்னா என்னன்னு சொல்றான், எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்றான். ஆரியத்தை எதிர்க்க எதுக்கு எஸ் வி சேகரையும் இந்த மைத்திரையனின் கட்சியில சேர்த்து உன் திராவிடம்? முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா. அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம்.
அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனம் அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். சும்மா வந்துகிட்டு குறுக்கு மேற்கம் வாடக்கூடாது. அதெல்லாம் ஒரு காலம். ஒரு பெரிய எழுச்சி கொண்டு எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல்னு தெரியாம குறுக்கு குறுக்கா ஆ திராவிடம் என்ன நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற தந்தை பெரியாரை சீமான் எதிர்த்து பேசிட்டான், அவனுக்கு ஓட்டு போடாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுறான், ஒருத்தன் பேசுறா பாப்போம், ஒருத்தன் பேசுறா. எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டான் அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில பேசுறா பாப்போம். பேசு, பெரியாரை நாங்க போற்றுறோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு. நல்ல ஆண்மகன். எந்த தலைவனுக்கு இங்க ஓட்டு இருக்கு? நான் சொல்லுவேன், எனக்கு இருக்கு, என் கொள்கைக்கு இருக்கு. எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் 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 சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு. உங்களுக்கு எவருக்காவது ஓட்டு இருக்கா? காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு. நீங்க கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு. இங்க யாருக்கு ஓட்டு? உங்க ஈவேராவுக்கு ஓட்டா? இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதிக்கு ஓட்டா? யாருக்கு ஓட்டு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா, ஐயா எடப்பாடிக்கா? வெக்கம் இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க. தேர்தலில் வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆண்மகன் என்னை வென்று காட்டுற ஒருத்தன் காட்டுற ஒருத்தன் வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது. நில்லுக்கு தேர்தலை பார்ப்போம். கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பார்ப்போம். மகளிர் மாநாடு போடுறன்னு வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்காட்ல வேலை செஞ்சு ஜீன்ஸ் பண்ணிட்டு காப்பி டீ ஷர்ட்டும் போட்டுக்கிட்டு சோப்பு டீ ஷர்ட்டும் போட்டு ஐநூறு ஐநூறு போய் அவள்கிட்ட போய் பத்திரிக்கைகளுக்கு போய் இதர்மே ஹே சாத் மேகன்னு போயிட்டு போயிட்டு இருக்கா. என்ன திமுக மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம். மேசையில பெண்கள் உட்காரக்குள்ள ஒரு பை இருக்கு, எடுத்தா இந்தா பாருங்க தண்ணி, இந்தா பாருங்க பிரியாணி, இந்தா பாருங்க இது. கால கொடுமை. செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன். வைதேகாந்த் இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பத்திரிக்கை கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் கொல்லப்பட்டுருவாப்புல. ஆனா அவர் குத்துயிரங்குற இருக்கும்போது அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த கா அந்த அவங்களை கூட்டிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு, என்னை இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயிலில் வந்து இந்த அருவாளோட அப்படி நிறுத்தி இருந்தாப்புல. ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்புல. இப்ப இப்படி இப்ப நிக்கிறது யாரு? திராவிடம். புரியுதா? அப்புறம் கிட்ட ராதாரவி என்ன வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு வந்து இப்படி நிப்பாப்புல. நின்ன உடனே டேய்னு அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து அப்படியே விழுவாப்புல. அவர் நின்ன உடனே பாயந்துகிட்டு இருப்பான். இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீங்க இந்த அருவான்னு. அது செத்து ரொம்ப நாளாச்சு. இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு, சத்துன்னு விழும், ஆட அப்படிம்பா நீ. அந்த நிலைமை இப்ப வரப்போகுது.
விசிக தலைவர் திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய மாநாடு தான் எங்களுடைய அடுத்த மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ் தேசிய அரசியலே நீங்க பயணிக்கிறீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப இப்ப நான் பேசுனதே எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி பேசினாப்புல.
நான் பேசுறது புதுசு ஒன்றும் கிடையாது. அவர் எங்களை இப்படி இப்ப தம்பி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி பேசுனது அதை தான் நாங்க நாங்க என்னமோ ஈவேராவை எதிர்த்துட்டோம் எதிர்த்துட்டோம்னு தாய்மண் இதல்ல. மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமார் எழுதின கட்டுரைகள் இருக்கு. மனச்சான்றுக்கு எதிராக இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ணில் வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க. முதல்ல எங்க அண்ணங்களை வெளியிட சொல்லுங்க. அதுல இருக்கிறதை விட நான் நான் அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமே பேசுறதை நிறுத்திக்கிறேன். இல்ல பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எதிர்த்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க, நான் பேசுறதை விட்டுறேன். என்னது இது? தமிழ் தேசியம் பேசட்டும் எங்க அண்ணன். தமிழ் தேசியம் என்னன்னு தான் எங்களுக்கு கற்பிச்சு கொடுக்கட்டும், நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர் கற்பிச்சதை தான் நாங்க எடுத்துட்டு போறோம். ஒருவேளை இதுல என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம், அவ்வளவுதானே.
பாரதியாரோட பிறந்தநாள் அன்று விஜிலன்ற அமைப்புல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பாரதியாரோட புகழை பாடும் வண்ணம் நிறைய பேசியிருந்தாரு. இந்த பேச்சானது பலராலும் கவனத்தில் ஈர்க்கப்பட்டுச்சு. குறிப்பா அந்த பேச்சின் போது இந்த பிராமண கடப்பாறை கொண்டு இந்த திராவிடத்தை நான் உடைச்சு காட்டுவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ பிராமணர்களை சீமான் வந்து தூக்கி பிடிக்கிறாரா, பிராமணர்களுக்கு ஆதரவா போறாரா, இவர் வந்து ஒரு பிஜேபி, இவர் வந்து ஒரு ஆர் எஸ் எஸ் அப்படின்னு எல்லோருமே விமர்சனங்கள் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா சீமான் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, பாரதியார் தமிழுக்காக செய்த விஷயங்களை குறிப்பிட்டு, புரட்சி பாடல்கள் பாடியதை குறிப்பிட்டு, இந்த கருத்துக்கள் மற்றும் உணர்ச்சி பாடல்களை கடப்பாறை அப்படின்னு குறிப்பிட்டு, இந்த கடப்பாறையை வச்சு தமிழக மக்களிடையே தமிழ் உணர்ச்சியை ஏற்றி இந்த திராவிட குட்டிச்சேவரை நான் இடிச்சு காட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. முழு வீடியோவையும் பார்த்தவங்களுக்கு தான் இது கண்டிப்பா புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தான் இதை புரிஞ்சுக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல பாரதியாரை பற்றி சீமான் அவர்கள் இப்படி பேசியதை குறிப்பிட்டு துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் ரொம்பவே நல்லா பேசியிருக்காரு அப்படின்னு பாராட்டி இருந்தாரு. இந்த சூழல்ல பெரியாருக்கு ஆதரவான கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் சீமான் அவர்கள் துக்ளக் குருமூர்த்திக்கு பிறந்தவர் அப்படின்னு ரொம்பவே மட்டமா பேசியிருந்தாரு. அதாவது பெரியார் அவர்கள் பெண்ணிய உரிமை, பெண் விடுதலை அப்படின்னு பெண்களுக்காக ரொம்பவே பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படும் சூழல்ல பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த கருத்தை பதிவிட்டிருப்பதா சீமான் அவர்கள் ரொம்பவே ஆவேசமா பேசியிருக்காரு. இப்படித்தான் உங்க பெரியார் சொல்லி கொடுத்தாரா, இப்படி பேசதான் சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேள்வியானது எழுப்பியிருக்காரு. குறிப்பா பெரியாரும் போராடினார் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்ன விஷயத்தை குறிப்பிட்டு செய்தியாளர் ஒருவர் கேள்வியானது கேட்க, நீங்க பெரியார் மட்டும் தான் போராடினார் அப்படின்னு சொல்லும் போதுதான் எங்களுக்கு கோபமானது வருது அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. பெரியார் தான் எங்களுக்கு இதெல்லாம் பண்ணாரு அப்படின்னு நாங்க எப்பவுமே ஏற்க மாட்டோம். எங்களோட பாட்டி அறிவுப்பன் ஔவையார வந்து அழுக்கு மூட்டை அப்படின்னு சொன்னாரு. அவர் தான் குளிக்காம சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஆனா எங்களோட பாட்டியை வந்து அழுக்கு மூட்டை அப்படின்னு சொன்னாரு.
ராஜராஜ சோழன் அப்படின்றது தமிழ் பேர் கிடையாது, சோழர்கள் காலத்துல தான் தமிழை வளர்க்காம விட்டுட்டாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கும் சூழல்ல தமிழ் சனியன் தமிழை விட்டு ஒளி அப்படின்னு ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்துல சொல்லப்படல. ஆனா பெரியார் தான் சொன்னாரு, தமிழ் ஒரு சனியன், அதை விட்டு ஒளி, அதை என்னத்துக்காக போகுது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவரை தான் நீங்க இன்னைக்கு தூக்கி பிடிச்சு வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. சீமான் பெரியாரை வந்து தப்பா பேசிட்டான் அப்படின்னு உங்களால ஓட்டு கேட்க முடியுமா? உங்க பெரியாரை வச்சு உங்களால ஓட்டு கேட்க முடியுமா? இங்க நீங்க காசுக்கு ஓட்டு கொடுக்காம எப்போதுமே வென்று காட்ட முடியாது. உண்மையிலேயே மானம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டான். நீங்க ஓட்டுக்கு காசு கொடுக்காம தேர்தலில் நின்னு பாருங்க, கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே ஆக்ரோஷமா பேசியிருக்காரு.